விபீஷணன் ராவணனிடம் மனவளைச்சலுடன் கேட்டார், சீதையை திருப்பி அனுப்புங்கள் சகோதரா, இந்த போர் அழிவையே தரும். ராவணன் சிரித்தபடி, நீ என் எதிரி என்று திட்டி விபீஷணனை சபையிலிருந்து துரத்தி அனுப்பினான். மனமுடைந்து கடற்கரையில் நிற்கும் விபீஷணன் ராமரை நினைத்தார். நான் ராவணனின் சகோதரன், ராமர் என்னை ஏற்குமாரா என்று குழம்பினார். விபீஷணன் ராமரிடம் சரணடைந்தார். வானரர்கள் சந்தேகம் காட்டினர், இவரை எப்படி நம்புவது? ராமர் நிதானமாக கூறினார், சரணாகதரை ரட்சிப்பது தர்மம். எவரும் நம்மை நாடினால் அவரை காப்பது கடமை. விபீஷணன் ராமரின் துணையாக தர்மத்துக்காக போராடி ராவணனை வீழ்த்த உதவினார். தர்மத்திற்காக வழிவிட்டு நடந்த விபீஷணன் உண்மையான வெற்றியின் உதாரணமாக மாறினார். தர்மம், பக்தி மற்றும் நம்பிக்கையின் சக்தியை உணர Echoes of Wisdom தொடருங்கள்.